தொகை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கூட்டு வட்டி முறையில் 16 2/3க்கு அப்படிங்கிறாங்க. நமக்கு தொகை தெரியாது, அதை பின்னு வச்சுக்கிறேன். மெத்தட் வந்து compound interest method. So அதையும் எழுதிக்கிட்டேன். ஆரோட வேல்யூ வந்து 16 2/3ன்னு கொடுத்துருக்காங்க. இது கலப்பு பின்னத்தில் இருக்குது. இதை நார்மலாக மாற்றினா 50/3ன்னு வரும். குறுக்கு பெருக்கல் பெருக்கியிருக்கேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் 3 வருஷம் கொடுத்துருக்காங்க. ஸோ என் ஈக்குவல் டு 3. எவ்வளோ கிடைக்கிது compound interest வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1270ன்னு கிடைக்கிது. அதையும் எழுதிக்கிட்டேன். எனில் அதே அசலுக்கு 3 வருஷத்துக்கு தனி வட்டி எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த அசல் என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. Compound interest equal to P into 1 plus R by 100 whole power n. இங்கே ஒரு -1 போட்டுக்கோங்க. கூட்டு வட்டிக்கு ஃபார்முலா என்ன? P 1 plus R by 100 whole power n minus 1. இப்போ நமக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டோட வேல்யூ சம்மில் கொடுத்துட்டாங்க 1270. அசல் கண்டுபிடிக்கணும், அதனால் அதை பின்னே வச்சுக்கிறேன். 1 ப்ளஸ் இந்த ஆரோட வேல்யூ 50 டிவைடட் பை 3 தானே. ஸோ இன்ட்டு அந்த 100ஐயும் எழுதிக்கிறேன். ஹோல் பவர் என், என்னுக்கு பதிலாக 3 சப்ஸ்டியூட் பண்ணிட்டேன். -1ன்னு போட்டாச்சு. இப்போ இதையும் கட் பண்ண 2, இது ரெண்டையும் பெருக்குன்னா 6ன்னு வரும். ஓகேவா? 1220 பி இன்ட்டு 1 ப்ளஸ் 1 டிவைடட் பை 6ன்னு வரும். ஹோல் பவர் 3 மைனஸ் 1. ஓகேவா? சரி, இப்போ அடுத்து அந்த 1270 அப்படி எழுதிக்கிட்டேன். பி இன்ட்டு இதை குறுக்கு பெருக்கல் பெருக்குன்னா 6 ப்ளஸ் 1 7ன்னு வருமா? ஸோ 7 டிவைடட் பை 6 ஹோல் பவர் 3 மைனஸ் 1. ஓகேவா? இப்போ மற்ற டைம்லாம் அப்படியே எழுதிக்கலாம். 1270 பி இன்ட்டு 7 க்யூப் பண்ணால் என்ன வரும்னா 343, 6 க்யூப் பண்ணால் 216. இந்த -1 அப்படியே எழுதிக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா 1270 ஈக்குவல் டு பி இன்ட்டு இதை குறுக்கு பெருக்கல் பெருக்கணும். ஸோ இந்த 216 இந்த 1ஓட பெருக்குனா 216 தான் வரும். அதோட அந்த 343 கழிச்சா 127 டிவைடட் பை 216ன்னு வரும். இப்போ இதையும் கட் பண்ணிடலாம். அப்போ என்ன வரும்? பி ஈக்குவல் டு இந்த 216 அந்த சைட் கொண்டு போயிடுறேன். 10 இன்ட்டு 216ன்னு வரும். ஸோ இரண்டையும் பெருக்குனா 2160ன்னு வரும். அசலோட வேல்யூ தெரிஞ்சிருச்சு. நமக்கு தனி வட்டி மெத்தடில் எவ்வளோ அமௌண்ட் வரும்னு கண்டுபிடிக்கணும். தனி வட்டிக்கான ஃபார்முலா PNR divided by 100. பிக்கு பதிலாக 2160, எண்ணுக்கு பதிலாக 3 வருஷம் தானே, ஸோ 3ன்னு போட்டுக்கிட்டேன். ஆறுக்கு பதிலாக 50 டிவைடட் பை 3 இன்ட்டு 100ன்னு எழுதிக்கிறேன். இப்போ இது இதுவும் கட்டாயிரும். இதை அடித்தா 2, இதால் அடித்தா 1080ன்னு வரும். அப்போது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டோட வேல்யூ 1080 தான் ஆன்சர்.